உன் வாழ்க்கையை முக்கியமான தருணத்தில் ஒருத்தவங்க வந்து காப்பாற்றினா எப்படி இருக்கும்? இந்த ஆர்க் ஏஞ்சல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல். விடிஞ்சா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இன்னும் அடுத்த ஒரு 1 ஹவரில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, எனிமியோட பிரச்சனை இருக்குது, என்னை வந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க, சாவும் விட மாட்டேங்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு பர்சன்டேஜ் என்னை எப்படி காப்பாற்றுங்க? நீங்கள் மட்டும் இதை தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு பண்ணி பாருங்க. இந்த ஏஞ்சல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மின்னல் போன்ற ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும். ப்ரொடெக்ஷன் வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லக்கும் சேர்ந்து வரணும். ஏதாவது பிரச்சனையில் இருக்கீங்களா? வெளில வந்து அடுத்த லெவலுக்கு போகிறீங்களா? இதை தேடிக்கிட்டு இருக்கீங்களா? எதிர்பார்த்துட்டீங்களா? அந்த 777 எழுதி முடிக்கிறதுக்குள்ள அதுக்கான செய்தி வந்தே தீரும்.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக மிக முக்கியமானது, மிக முக்கியமானது. உங்கள் வாழ்க்கையை முக்கியமான தருணத்தில் ஒருத்தவங்க வந்து காப்பாற்றினா எப்படி இருக்கும்? ஒரு முக்கியமான தருணத்தில் ஒரு ஏஞ்சல் வந்து உங்களை காப்பாற்றினா எப்படி இருக்கும்? எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு விஷயம் காப்பாற்றினா எப்படி இருக்கும்? எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி இது நடந்துச்சுன்னு நினைப்போம் இல்லையா? இதெல்லாம் ஏஞ்சலோடைய வேலைகள். இப்படி நல்ல நல்ல விஷயங்களா நல்ல நல்ல பதிவுகளாக உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பதிவுக்கு வருவோம். இந்த ஆர்க் ஏஞ்சல் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆர்க், ARCH, இந்த ஹெச் சைலண்ட். ஸோ இந்த ஆர்க் ஏஞ்சல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நிறைய இருக்காங்க. இந்த ஏஞ்சல் பற்றி படிக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த ஆர்க் ஏஞ்சல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல். நம்மளோட இக்கட்டான சூழ்நிலையில் நல்லா யோசிச்சு பாருங்க. இக்கட்டான சூழ்நிலையில் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணும்போது அப்பா அவங்க தான் நமக்கு கடவுளாக தெரிவாங்க. அது மாதிரி கடவுளுக்கு ஈக்கான ஒரு விஷயத்துல நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை விடிஞ்சா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இன்னும் அடுத்த ஒரு 1 ஹவரில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, எனிமியோட பிரச்சனை இருக்குது, என்னை வந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க, சாவும் விட மாட்டேங்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு பர்சன்டேஜ் என்னை எப்படி காப்பாற்றுங்க அப்படின்னு நியாயமான முறையில் நல்லா கேட்டுக்கோங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாருமே நல்லா கேளுங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு கண்டதுக்கும் கெஷ்டத்துக்கும் கட்டதுக்கும் உங்களுடைய செயல்படவே மாட்டாங்க. ஏஞ்சல் எல்லாமே தெய்வீகத்திற்கு ஈக்குவலானவங்க. உங்களுடைய உண்மையான நிலவரம் அவங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் அவங்களை சரணாகதியோடு அழைத்தீர்கள் என்றால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருட்டான குகையில் மாட்டிக்கிட்டீங்க, கூட்ட நெரிசலில் மாட்டிக்கிட்டீங்க, எப்படா தப்பிக்கிறேன்னு ஒரு விஷயம் இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐயோ இப்போ நல்ல வேளை இதெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு நேராக அமைந்தால் விடிஞ்சா எனக்கு பிரச்சனை, சாவறதுக்கான ஒரு பிரச்சனை, சூசைட் பண்ணுறதுக்கான ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்னா ஆர்கேஞ்சல். ஸோ இந்த ஆர்கேஞ்சலை அவ்வளோ சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அவர் மிகப்பெரிய ஒரு ப்ரொடெக்டர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய மிக முக்கியமான காலங்களில் காலகட்டங்களில் கண்ணை மூடிக்கோங்க. Archangel save me, that's all. இதுக்கெல்லாம் நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஆனாலும் ஆர்கேஞ்சல் சேவ் மீ, எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, எப்படியாவது என்னை காப்பாற்றிருங்க. மனம் உருகணும். நல்லா கேட்டுங்க, மனம் உருகி உங்களுடைய கண்ணீர் வந்து உண்மையாக இருந்தால் அந்த ஏஞ்சல் வந்து உட்கார்ந்து அதை கண்ணீர் விட்டாதான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. வாழ்க்கையோடைய வழி, அந்த வழி தடுமாறினால் உங்களை ஹெல்ப் பண்ணக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நிறைய இருக்காங்க. இது ப்ரொடெக்ஷனுக்கான ஏஞ்சல். ஆனால் நம்பி நம்பி அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நம்புறீங்களான்னு முத பார்ப்பாங்க, சரணாகதியோட இருக்கீங்களான்னு முத பார்ப்பாங்க, அந்த வழி உண்மையானதான்னு முத பார்ப்பாங்க. ஆனால் அதில் விரோதம் இருக்க முடியாது, குரோதம் இருக்கக்கூடாது, பழிவாங்கும் உணர்ச்சி இருக்கக்கூடாது. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து ஆர்கேஞ்சல் சேவ் இந்த பிரச்சனையிலேருந்து, அது என்ன பிரச்சனைன்னு உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது என்னை காப்பாற்று. நீங்கள் மட்டும் இதை தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு பண்ணி பாருங்க. இந்த ஏஞ்சல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மின்னல் போன்ற ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவார். ஸோ இதை வந்து இவ்வளோ பேசுகிறேன் இல்லையா, நானும் இந்த இக்கட்டான சங்கடமான சூழ்நிலையெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். இதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா சொல்லணும்னாக்கா வந்து ஒரு பக்கம் நீளாது. அதனால தான் நான் பெற்ற இன்பத்தை பெருகை வையகம்ங்கிற மாதிரி இந்த ஏஞ்சல் பற்றி நிறையா பேசியிருந்தாலும் நான் இதை உங்களுக்கு நான் சொல்றதுக்கு காரணம், இக்கட்டான சூழ்நிலை எல்லாருக்குமே வரும். கோடீஸ்வரனுக்கு வரும், கோடியில தெருக்கோடியில் நிற்கிற ஒரு மனிதனுக்கும் வரும். அதனால இந்த சூழ்நிலையில இந்த ஆர்கேஞ்சல் நீங்க அவர் எப்படி இருப்பாரு உங்களுக்கு தேவையில்லை, எப்படி வந்து உதவி செய்வார் தேவையில்லை. மனசார மானசீகமாக நான் இந்த ஒரு பிரச்சனையில இருக்கேன், எனக்கு இவ்வளோ இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, எப்படியாவது காப்பாத்து ஆர்கேஞ்சல் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. நீங்க அந்த பதட்டமும் அப்படின்றதுலாம் வேணாம், நிதானமா ஆர்கேஞ்சலை நம்புனீங்கன்னா பாதுகாப்பு, உங்களுடைய பிரச்சனை எப்படி காணாம போச்சு, எங்கேருந்து காணாம போச்சு, உங்களை துன்பப்படுத்தினவர் எங்கே போனாங்கன்னே தெரியாது, அது அப்படியே பனி போல உருகி எங்கேயோ காணாம போயிருக்கும். ஆனால் நம்பிக்கையோட செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த ஆர்கேஞ்சலுமே நிறைய ஏஞ்சல் பற்றி வருங்காலத்தில் நம்ம பேசுவோம். இது வந்து ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு, இக்கட்டான சூழ்நிலை, இந்த சூழ்நிலைக்கு நம்ம இவங்களை அழைக்கலாம். இவங்க வந்து உங்களுக்கு ஹார்ட்ஸ் ஆகுங்களா, பேயோ பிசாசோ கிடையாது. ஏஞ்சல், ஏஞ்சல்னாலே என்ன அப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். சிறகடிச்சு பறக்கக்கூடிய ரெக்கை கட்டி பட்டாம்பூச்சி மாதிரி தான். ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப அதிசயம், ஆனால் அதிசயம். ஆனால் நீங்கள் கூப்பிட்ற முறை தான் அந்த மனமுருகி ஆர்கேஞ்சல் சேவ் மீ, இந்த பிரச்சனையிலேருந்து என்ன பிரச்சனைன்னு மனசுல சொல்லுங்க, இல்லை சத்தமாக சொல்லுங்க, வாயில் விட்டு சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த பிரச்சனை உங்களை வந்து பெருசாக அப்படி அப்படியே வந்தாலும் ஓங்கி அடிக்கிறது, தாங்கி அடிக்கிற மாதிரி உங்களை எப்படியாவது சேஃப்டி பண்ணி வந்து வச்சிருவாங்க. ஸோ இக்கட்டான சூழ்நிலையில இந்த ஆர்கேஞ்சலை மறந்துடாதீங்க. அடுத்தது அதிர்ஷ்டத்திற்குரிய நாள் இந்த 777. நான் அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், இந்த 777 அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த 777 நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா இது லக்குக்கான விஷயம், இது சேஃப்டி, இது லக்குக்கான ஒரு விஷயம். ஏன் இதை நான் கம்பைன் பண்ணி சொல்கிறேன், தனித்தனியாக ஒரு பதிவாகவே நம்ம போட்டிருக்கலாம். ஆனால் ஏன் இதை கம்பைன் பண்ணி சொல்கிறேன்னா, ஏஞ்சலுக்கு கனெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது எப்படி ப்ரொடெக்ஷனோ, ப்ரொடெக்ஷன் வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லக்கும் சேர்ந்து வரணும். அடுத்த பிரச்சனையை வந்து விலகி இருக்கணும் இல்லையா, பிரச்சனை விலகிருச்சு, அடுத்தது என்ன பண்ணணும்? அந்த வழி உங்களுக்கு பெரிய பெரிய பூட்டு ஒன்று பூட்டு, இந்த பூட்டு விலகிருச்சு, அந்த பூட்டு உடைக்கப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் பிரவேசம் பண்ணணும் இல்லையா? ஒரு வெளிச்சத்துக்கு வரணும் இல்லையா? ஒரு டார்க்ல இருந்தீங்க இல்லையா? அந்த வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அந்த ஈர்ப்பு வேணும் இல்லையா? டார்க்லேருந்து எடுத்து விட்டாரு, காப்பாற்றி விட்டாரு ஆர்கேஞ்சல். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில வரணுமே, அதுக்கான சூட்சமம் தான் 777. இந்த 777 உங்களுக்கு என்ன வேணும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஸ்ரீராம ஜெயம் மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, நோட்டு வாங்கிக்கோங்க. 777 777 777 777 எழுதுங்க. இதே வந்து ஒவ்வொரு நம்பருக்கும் இது எதெல்லாம் பயன்படுத்தலாம். நீங்கள் எத்தனையோ வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. 396 இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு 555 இருக்குது, 222 இருக்குது, 1111 இருக்குது. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா சித்திரமும் கைப்பழக்கம் அப்படிங்கிற மாதிரி எப்படி நம்ம நியூமராலஜியில் பேர் மாற்றும் பொழுது நம்ம 108 தடவை எழுதுகிறோம், 1000 தடவை எழுதுகிறோம், ஸ்ரீராமஜெயம் எழுதுகிறோம். ஸ்ரீராமஜெயம் எழுதுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 108 தடவை. ஏன்னு சொன்னாங்கன்னா இந்த ஃப்ரீக்வன்சி 108 தடவை நீங்கள் எழுதும் பொழுது இந்த ஃப்ரீக்வன்சி அடைப்பு காலம் வந்து ஃப்ரீக்வன்சி மெர்ஜ் ஆகும் பொழுது அது அங்கேயோ பவர் பாயிண்ட் ஆகும், சக்தி பீடமாக மாறும். அதே தான் 777 777 777 ஒரு 108 தடவை எழுதி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடந்துரும். அந்த வெளிச்சம் வந்துவிடும். பணம் வரலையா வந்துவிடும். ஏதாவது பிரச்சனையில் இருக்கீங்களா, வெளில வந்து அடுத்த லெவலுக்கு போறீங்களா, இதை தேடிக்கிட்டு இருக்கீங்களா, எதிர்பார்த்துருக்கீங்களா, அந்த 777 எழுதி முடிக்கிறதுக்குள்ளே அதுக்கான செய்தி வந்தே தீரும், வந்தே தீரும், வந்தே தீரும். ஏன் அதை நான் 3 டைம்ஸ் சொல்கிறேன்னா எழுதி வச்சுக்கோங்க. சரணாகதியை எழுதுங்க. கடமைக்கு ஏதோ ஹோம்ஒர்க் எழுதுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எழுதுனா நத்திங். இது நடக்கும், இது நடந்தே தீரும், நடந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் நல்ல ஒரு வேலை தேடுறீங்க, நல்ல வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு பணம் தேவை இருக்குது, எப்படி அதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. எப்படா வரும்? உழைக்காம எப்படி வரும்? நீங்கள் உழைக்கிறதுக்கான விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க, அடி எடுத்து வைங்க, ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுங்க, ஒரு வியாபாரம் ஓப்பன் பண்ணுங்க. இந்த ஓப்பனிங்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓப்பனிங் நீங்கள் பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கேட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு தடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அடைப்பு மடைப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மடிப்பெல்லாம், இதை எல்லாத்தையுமே அதை சரி செய்யறதுக்கு, அந்த கேட்டை உடைக்கிறதுக்கு ஒரு பவர் வேணும் இல்லையா, அந்த 777 முடியும். ஏஞ்சல் நம்பர். இதை எப்பெல்லாம் மைண்டில் இருக்கிறோமோ, இல்லை நீங்கள் தூங்கும் போது கண்ணை மூடிக்கோங்க, இல்லை கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கும் போது 777 777 அப்படியே அப்படி இமேஜின், இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அது அப்படியே 7 7ங்கிறது எந்த அளவுக்கு உள்வாங்குறீங்களோ 777 இது மூளையில் பதியும். இதோடைய சயின்டிஃபிக் லாஜிக் என்ன? மூளையில் பதிகிற விஷயம், மூளையில் பதிகிற விஷயம் சக்தி பீடமாக மாறும். அதனால சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். சொல்ல சொல்ல எழுத எழுத மைண்டில் பதிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், சக்தி பீடம் உயர்வுக்கு கொண்டு போய் சேர்க்கும். எதை நோக்கி ஓடுகிறீங்களோ அந்த தடங்கள் இருக்காது. ஆனால் உழைக்க மனம் இருக்க வேண்டும். மனம் உறுதியாக இருந்துச்சுனாக்கா தடங்கல்களை உடைக்கக்கூடிய பரிகாரங்களும் ஏஞ்சலும் தான் இது முக்கியம். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், அந்த நம்பரை உட்காந்துட்டு என்னமோ பாட்டு பாடுற மாதிரி பாடிட்டேன், ஒன்றுமே நடக்கலன்ட்டு என்னையோ இல்லை யாரோ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை பற்றிலாம் அவங்களெல்லாம் திட்டி பிரயோஜனம் இல்லை.
தாங்கள் உயர வேண்டும். நம்ம நினைக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள், ஒரு படம் பார்க்குறோம், பாட்டு கேட்குறோம், அதுக்கான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறோம், வீணடிக்கிறோம். அதுக்கெல்லாம் நம்ம ரிட்டர்ன் பண்ணி கேட்குறோமா? யாரோ ஒரு விஷயத்த ஒருத்தவங்க கண்டுபிடிச்சி இதை செஞ்சால் நல்லா இருக்கும், இதை சேர்க்கிறவங்க, இதை செய்கிறவங்க நல்லா இருக்கட்டும்னு செய்யக்கூடியவங்களை தான் எல்லாரும் இன்னைக்கு வந்து சாடுறாங்க, குற்றம் சாட்டுறாங்க. ஸோ நேரம் ரொம்ப ஸ்பெண்ட் ஆக போகிறது கிடையாது. அழகாக நீ எழுதிக்கிட்டே வர போகிறீங்க. எவ்வளோ ஆயிரம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய புக்கு, உங்கள் பென்சில், உங்கள் மனசு. ஸோ உங்களை வாழ்க்கைக்கு உயர்றதுக்கு ஒரு டிப்ஸ் எங்கேயோ மூலையில் யார் மூலியமோ வாக்கு மாதிரி வருது, காற்று வாக்கில். அதை செய்யறதுக்கு என்ன செஞ்சு பார்க்க போகிறீங்க? உங்களுக்கு நடக்கலையா? சரி, ஓகே, நமக்கு எதுவும் செட் ஆகலை, அப்படி தான் போகணுமே ஒழிஞ்சு ஏதோ ஒருத்தவங்க வந்து தப்பு தப்பாக சொல்கிறாங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லவே கூடாது. 777 இதில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் யூஸ் பண்ணிருந்தாங்களோ அவங்களாம் கோடியில் தான் பிறந்துட்டு இருக்காங்க. யாருமே சப்போஸ் கொடியில் போடலனாலும் எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் நிதானத்திலேயே இருக்கக்கூடிய அந்த பக்குவத்திலேயே வச்சிருக்கோம் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் பாசிட்டிவ். ஸோ நம்ம ஆர்கேஞ்சலை பற்றியும் சொல்லியிருக்கோம், இந்த 777 பற்றியும் சொல்லியிருக்கோம். இந்த 777 எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு வழி கிடைக்கும். ஸோ விதியின் பயனால் எந்த விஷயமும் தடங்களாக இருந்துச்சுனாக்கா இந்த ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பேக்கேஜ் மாதிரி. ஆபத்துலேருந்து, ஆபத்து காலங்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்தது வெளில வந்த பிறகு அந்த மீண்டு வரக்கூடிய, மீண்டும் வரக்கூடிய, மீண்டு வரக்கூடிய, மீண்டும் வரக்கூடிய அந்த வாழ்க்கையை நம்ம வந்து எதிர்நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய கை கொடுக்கும் ஏஞ்சல்ஸ் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கண்ணுக்கு தெரியாமல் நம்ம செய்த கால புண்ணியம், பாவ புண்ணியம், இவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ அந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போயிட்டே இருக்கலாம். ஸோ நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல பதிவுகள் பார்க்கணுன்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.